தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு Puducherry மாநில காரைக்கால் தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி கொட்டும் மழையிலும் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா சைக்கிள் ஓட்டி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் கைலாஷ்நாதன், சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு வாக்களிப்பது நமது ஜனநாயக கடமை என்ற விழிப்புணர்வு செய்தியை பொதுமக்களிடையே எடுத்து சென்றனர். முன்னதாக இந்த பேரணி அறிஞர் அண்ணா அரசு கல்லூரியில் இருந்து தொடங்கி காரைக்காலில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக புதிய பேருந்து நிலையம், காமராஜர் வீதி, பாரதியார் வீதி உள்ளிட்ட பகுதிகளை கடந்து மீண்டும் அறிஞர் அண்ணா அரசு கல்லூரியை வந்தடைந்தது. நிகழ்ச்சியின் முடிவில் அனைவரும் வாக்காளர் விழிப்புணர்வை மேம்படுத்தும் வகையில் வாக்காளர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை பகுதியில் உள்ள கருணாநிதி வீதி நீண்ட காலமாக கடுமையாக சேதமடைந்த நிலையில் இருந்து வந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வந்தனர். இதனை கருத்தில் கொண்டு கருணாநிதி வீதியை புதிய சிமெண்ட் சாலையாக அமைத்து வழங்குமாறு அப்பகுதி பொதுமக்கள் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமியிடம் கோரிக்கை வைத்தனர். மக்களின் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி முயற்சியின் பயனாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பத்தொன்பது லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுறம் கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் Puducherry நகராட்சி மூலம் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கான பூமி பூஜை விழா கருணாநிதி வீதியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் Puducherry நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜன், நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் குப்புசாமி, ஒப்பந்ததாரர் கிருஷ்ணசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் அப்பகுதியை சேர்ந்த ஊர் முக்கிய பெரியோர்கள், உருளையன்பேட்டை தொகுதி நமது மக்கள் கழக பிரமுகர்கள், Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள், பிரமுகர்கள், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பாருங்க. அண்ணா, இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. இதோ, இதோ. இங்க பாருங்க. அண்ணா, இங்க இங்க பாருங்கண்ணா, கொஞ்சம் இங்க. ஆ. ம் அடுத்து அடுத்து அப்படியே அப்படியே வாங்கண்ணா. அங்க அங்க.
என் இந்தியா என் வாக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனும் தேசிய கருப்பொருளை மையமாக வைத்து Puducherry தேர்தல் துறை சார்பில் பதினாறாவது தேசிய வாக்காளர் தின விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பல்வேறு கல்லூரிகளை சார்ந்த நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு வாக்காளர் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி மற்றும் விழிப்புணர்வு வாகனத்தை தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் நூறு சதவீத வாக்களிப்போம் என்ற வகையில் கையெழுத்திட்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர், தேர்தல் அதிகாரி தில்லைவேல், மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு ஜனநாயக மதிப்புகளை வலுப்படுத்துவதில் துல்லியமான வாக்காளர் பட்டியலின் அவசியத்தை குறித்து விளக்கினர். தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியில் சிறப்பாக பணிபுரிந்த வாக்காளர் பதிவு அதிகாரிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வாக்காளர் பதிவு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு Puducherry முழுவதும் பல்வேறு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் பாகூர் கொம்யூன் காட்டுக்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தின் நிறைவு விழா நடைபெற்றது. கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறை தெற்கு சரக ஆய்வாளர் தன்வந்திரி முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு கோத்ரேஜ் நிறுவனத்தின் ஆலை மேலாளர் குமாரவேலு தலைமை வகித்தார். சைபர் கிரைம் மற்றும் போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு போக்குவரத்து விதிகள், தலைக்கவசம் அணிவதன் அவசியம், சீட் பெல்ட் பயன்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து ஊழியர்களிடம் விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து ஊழியர்களிடையே போக்குவரத்து விதிமீறல்களில் மற்றும் அதற்கான அபராதங்கள் குறித்த வினாடி வினா நடத்தப்பட்டு சரியான பதிலளித்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு நிறுவனத்தில் நடைபெற்ற ஓவியம், ஸ்லோகன், மற்றும் கோலம் போட்டிகளை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டு சிறந்த படைப்புகளை தேர்வு செய்து அதில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் போக்குவரத்து ஆய்வாளரை கோத்ரேஜ் நிறுவனத்தினர் சால்வை அணிவித்து பழக்கூடை மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஊழியர்களின் போக்குவரத்து விதிமீறல்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மேடை நாடகங்கள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் துணை ஆய்வாளர் பாஸ்கரன், காவலர்கள், கோத்ரேஜ் நிறுவனத்தின் உற்பத்தி மேலாளர் சீனிவாசன், மனிதவளத்துறை அதிகாரி விவேகண்ணன் உள்ளிட்ட நிறுவன ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
ரோடு சேஃப்டி ஃபாலோ பண்ணாததால ஒரு குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது அப்படிங்கிறத வந்து ஒரு காட்சியில் பார்த்தோம். ஆனால் இது காட்சி கிடையாது, இது உண்மையான நடக்கிறது தான். ஐயோ.
Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு பகுதியில் அமைந்துள்ள செங்குந்தர் வீதி மாரியம்மன் கோவில் வீதி முதல் அம்மன் கோவில் வீதி வரை உள்ள சிமெண்ட் சாலை நீண்ட காலமாக கடுமையாக சேதமடைந்த நிலையில் இருந்து வந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வந்தனர். இதனை கருத்தில் கொண்டு செங்குந்தர் வீதியை புதிய சிமெண்ட் சாலையாக அமைத்து வழங்குமாறு அப்பகுதி பொதுமக்கள் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமியிடம் கோரிக்கை வைத்தனர். மக்களின் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தொடர் முயற்சியின் பயனாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்து இருபத்தொன்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் Puducherry நகராட்சி மூலம் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கான பூமி பூஜை விழா செங்குந்தர் வீதியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் Puducherry நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜன், நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் குப்புசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் அப்பகுதியை சேர்ந்த ஊர் முக்கிய பெரியோர்கள், உருளையன்பேட்டை தொகுதி நமது மக்கள் கழக பிரமுகர்கள், Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள், பிரமுகர்கள், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்கண்ணா. ம் இங்க இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, அம்மா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்கண்ணா, அண்ணா இங்க பாருங்க. ஆ ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா. இங்க இங்க பாருங்க. ம்.
மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் உள்ள காந்தி நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நீண்ட நாட்களாக குறைந்த மின்னழுத்தம் நிலவி வந்தது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வத்திடம் குறைந்த மின்னழுத்த பிரச்சினையை சரி செய்து வழங்குமாறு கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையை ஏற்று சட்டப்பேரவைத் தலைவர் உரிய நடவடிக்கை எடுத்து Puducherry அரசு மின்துறை மூலம் ரூபாய் பதினெட்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் திட்ட மதிப்பீட்டில் முன்னூற்று பதினைந்து கிலோ வாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி அமைப்பதற்கான அரசாணையை பெற்றுத்தந்தார். அதன்படி புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் அவர்கள் இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் கிருஷ்ணசாமி, உதவி பொறியாளர் அன்பழகன், இளநிலை பொறியாளர் திருமுருகன் உள்ளிட்ட மின்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் மாவட்ட தலைவர் சுகுமார், கிருஷ்ணமூர்த்தி, ஜெயராம், ராஜேந்திரன், சுப்பிரமணி, வினோத், கவிதா, கல்விக்கரசி, கௌரி, அபிராமி, வசந்தா, ஜெயலட்சுமி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் தினகரன் ஆணைக்கிணங்க Puducherry மாநில அமமுக சார்பில் தமிழ் மொழியை காக்க இன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வில்லியனூரில் உள்ள கழக அலுவலகத்தில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி அமமுக மேற்கு மாநில செயலாளர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர்தூவி மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, துணை செயலாளர் முனியன் பாட்சான், மாணவரணி செயலாளர் பாலாஜி, அம்மா பேரவை செயலாளர் ராஜா, மருத்துவரணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், பொறியாளர் அணி செயலாளர் திருஞானகுமரன், ஓட்டுநர் அணி செயலாளர் முருகன், கிருஷ்ணமூர்த்தி, தொகுதி செயலாளர்கள் செந்தில், கண்ணதாசன், ராமச்சந்திரன், காண்டிபன், சிவகுமார், கலியமூர்த்தி, முத்து, பொதுக்குழு உறுப்பினர் சீனிவாசன், சிலம்பரசன் உள்ளிட்ட மாநில கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். Puducherry அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள ரூரல் அசோசியேஷன் வளாகத்தில் நுண்கீரை வளர்ப்பு குறித்த ஒருநாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. வீட்டின் சிறிய அளவிலான இடங்களிலேயே சத்துக்கள் நிறைந்த காய்கறிகளை வளர்ப்பதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சாதாரண கீரைகளை விட நாற்பது மடங்கு அதிக ஊட்டச்சத்து கொண்ட இந்த மைக்ரோ கிரீன்ஸ் எனப்படும் நுண்கீரைகளை வெறும் ஏழு முதல் பதினான்கு நாட்களில் அறுவடை செய்யும் முறைகள் குறித்தும் விரிவாக விளக்கப்பட்டது. முளைக்கட்டிய தானியங்களுக்கும் சாதாரண கீரைகளுக்கும் நுண்கீரைகளுக்கும் உள்ள வித்தியாசங்களை செயல்முறை விளக்கங்களுடன் பயிற்சியாளர் சித்ரா விளக்கினார். இந்த பயிற்சியில் சுமார் பத்து நபர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சந்தைப்படுத்துதல் முறையும் விளக்கப்பட்டது. பயிற்சி முடிவில் நுண்கீரை வளர்ப்பதற்கான தட்டு, மண்புழு உரம் விதை வழங்கப்பட்டது. நிறைவாக சித்ரா ஜெயராமன் நன்றி கூறினார்.
Puducherry அரியாங்குப்பம் பகுதியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் ஏற்பாட்டில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் தலைமையில் Puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி பிசிசி தலைவர் சசிகுமார், விவசாய அணி தலைவர் அக்ரிமுருகன், வர்த்தக அணி தலைவர் செந்தில்குமார், மூத்த ஆலோசனை குழு தலைவர் வாசு வெங்கடாச்சலம் ஆகியோர் முன்னிலையில் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து புத்தாண்டு மற்றும் பொங்கல் பரிசாக பொதுமக்களுக்கு குக்கர் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் Puducherry மாநில காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் ஆனந்தராமன், Puducherry பிரதேச காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு குக்கர் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். பின்னர் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் குக்கர்களையும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆனந்தன், வாசு, செந்தில், சிவாஜி, சங்கர், முருகன், பாபு, பாலு, பாஸ்கர், ராஜு, நாராயணன், கிருஷ்ணமூர்த்தி, குருமூர்த்தி, அன்பழகன், மகளிர் அணியினரான சரசு, பொன்னி, மகேஸ்வரி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஐந்து மாநிலங்களில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பெண்கள் அதிக அளவில் போட்டியிடும் வகையில் பெண்களுக்கான முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீட்டு முறையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டுமென Puducherry மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக Puducherry யில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐந்து மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் பெண்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீட்டு முறையை உடனடியாக அமல்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கஞ்சா விற்பனையை முழுமையாக தடுக்க வேண்டும், இனிமேல் Puducherry யில் ரெஸ்ட்ரோ பார்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படும் சூழ்நிலையில் மகளிர் காங்கிரஸ் அறிவித்துள்ள கட்டணமில்லா இலவச தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டால் வழக்கறிஞர்கள் குழு மூலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் நிஷா தெரிவித்தார். மேலும் அவர், பெண்கள் பணிபுரியும் இடங்களில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவி வருகிறது. காவல் நிலையங்களில் பெண் காவலர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். தற்போது செயல்பாட்டில் இல்லாத மகளிர் ஆணையத்தை உடனடியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். மொழிப்போர் தியாகி தினத்தை முன்னிட்டு லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் Puducherry யில் அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டன் தலைமையில் நடத்தப்பட்டது. காமராஜ் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர் பூங்காவில் இருந்து தொடங்கிய இந்த அமைதி பேரணி அண்ணா சாலை, மகாத்மா காந்தி சாலை வழியாக சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணித்து காமராஜர் மணி மண்டபத்தில் நிறைவு பெற்றது. பேரணியின் நிறைவாக மொழிப்போர் தியாகிகளின் நினைவாக மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செலுத்தும் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மொழிப்போர் நடைபெற்ற காலத்தில் Puducherry மற்றும் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக காங்கிரஸ் இருந்தது. மத்தியில் இந்தி திணிப்பை கொண்டு வந்ததும் காங்கிரஸ் அரசே. அந்த மொழிப்போர் வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்டு வருகிறது. அந்த மறைக்கப்பட்ட உண்மைகளை மக்களிடம் எடுத்து சொல்லும் நோக்கத்துடன் தான் இந்த அமைதி பேரணி நடத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். காரைக்காலில் உள்ள தனியார் ஹோட்டலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அனைத்து சமுதாய தலைவர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்கள், கோரிக்கைகள் மற்றும் சமுதாய தேவைகள் குறித்து விரிவாக பதிவு செய்தனர். கூட்டத்தின் தொடக்கத்தில் வந்தே மாதரம் பாடல் பாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா பேசுகையில், அனைத்து சமுதாய தலைவர்களின் கருத்துக்களையும் கவனமாக கேட்டுக்கொண்டேன். ஜனநாயக நாட்டில் தேர்தல் மிகவும் முக்கியமானது. உங்கள் கோரிக்கைகள் மற்றும் எண்ணங்களை மத்திய அரசு தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சிகளை விட வித்தியாசமானது. சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து உள்ளிட்ட துறைகளில் தினம்தோறும் புதிய பாதைகள் அமைக்கப்பட்டு நாடு வேகமாக வளர்ந்து வருகிறது. தொழிலாளர்கள், விவசாயிகள் நலனுக்காக எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மக்கள் வளர கிசான் சம்மான் நிதி, மீனவர்களுக்கான மத்திய சம்பாத் யோஜனா போன்ற பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. பயனாளிகளுக்கு அரசு உதவித்தொகைகள் நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தில் மக்கள் வளர்ந்து வருகின்றனர் என்றார். இந்த கூட்டத்தில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள், சமுதாய தலைவர்கள் கலந்து கொண்டனர். Puducherry முருகம்பாக்கம் கடலூர் சாலையில் புதியதாக துவங்கப்பட்ட ஆர் எம் மால் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் Puducherry முதலமைச்சர் Rangaswamy கலந்து கொண்டு ஆர் எம் மாலை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், முன்னாள் சபாநாயகர் சபாபதி ஆகியோர் கலந்து கொண்டு எவர் சேஃப் அகாடமி மற்றும் R M group of company நிர்வாக இயக்குநர் முருகேசுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த மாலில் வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை, காய்கறி, பழங்கள், பாத்திரங்கள் உள்ளிட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் ஒரே இடத்தில் கிடைக்கின்றன. திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுவதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் மகப்பேறு பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஐம்பது தாய்மார்களுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நைட்டி, பெட்ஷீட், ஸ்கர்ட் மற்றும் டவல் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சி காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் கண்ணகி தலைமையில் நடைபெற்றது. மேலும் ஆர்எம்ஓ டாக்டர் உமா மகேஸ்வரி மற்றும் மகப்பேறு பிரிவு ஹெச்ஓடி டாக்டர் லட்சுமி ஆகியோர் முன்னிலையில் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார், தலைமை செவிலியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Puducherry அண்ணா விளையாட்டுத் திடலில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளையொட்டி மாநில பாஜக இளைஞரணி சார்பில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் பரிசளிப்பு விழாவில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை அடுத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த பாஜக பேனர்கள் அகற்றப்படாமல் இருந்ததை கண்டித்து Puducherry இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் அக்கட்சியினர் அண்ணா விளையாட்டு திடல் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கலந்து கொண்டு பேனர்களை அகற்ற விளையாட்டு திடலுக்கு செல்ல முயன்றனர். இதனையடுத்து ஒதியஞ்சாலை காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் காவல்துறையினர் அவர்களை தடுத்து உள்ளே செல்லக்கூடாது என்று அறிவித்தனர். இதனால் இளைஞர் காங்கிரஸ் மற்றும் காவல்துறையினருக்கிடையே வாக்குவாதம் நிகழ்ந்தது. பின்னர் நகராட்சி ஊழியர்கள் அழைக்கப்பட்டு பாஜக பேனர்கள் அகற்றப்பட்டு இளைஞர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம் கைவிட்டு நிகழ்ச்சி இடத்தை விட்டு வெளியே சென்றனர். Puducherry மூலக்குளம் ரங்கா நகர் பகுதியில் கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கத்தின் புதிய அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் நிறுவனர் தலைவர் விநாயகமூர்த்தி தலைமை தாங்கினார். சமூக சேவகரும் சங்கத்தின் மாநில சட்ட ஆலோசகருமான வழக்கறிஞர் சசிபாலன் கலந்து கொண்டு அலுவலகத்தை பூஜை செய்து திறந்து வைத்தார். விழாவில் கௌரவ தலைவர் பிரபாகரன், புதுவை மாநில தலைவர் சரவணன், தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொன்னிக்கண்ணன், மாநில துணை செயலாளர் பாஷா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பாபு, மணிகண்டன், தேவநாதன், ஐயப்பன், பாலு, முரளி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் மாநில செயலாளர் பாலசுப்ரமணியம், மாநில பொருளாளர் சங்கர், தமிழ்நாடு மாநில தலைவர் பிரேம், மாநில துணைத் தலைவர் இளங்கோ வீரமுத்து, பொது சேவை பிரிவு செயலாளர் கணேஷ் ஆகியோர் செய்திருந்தனர். முன்னதாக வழக்கறிஞர் சசிபாலனை வரவேற்கும் விதமாக ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. நெட்டப்பாக்கம் தொகுதி மடுகரை கிராமத்தில் புதிதாக இருபத்தேழு அடி உயரத்தில் கருங்கல்லால் கட்டப்பட்ட சீனிவாச பெருமாள் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் சுந்தர விநாயகர், அரசடி விநாயகர், மாரியம்மன், பிடாரியம்மன், அய்யனாரப்பன், திரௌபதி அம்மன், ராஜகோபுரம், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ துர்க்கை, கொடிமரம் உள்ளிட்ட ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் மூலவர் மற்றும் பரிகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், யாகசாலை பூஜை, நவக்கிரக ஹோமம், மகாசாந்தி ஹோமம், கோபூஜை, தீபாராதனை ஆகிய விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் கும்பாபிஷேக தலைவர் தனபூபதி, கோவில் சிறப்பு அதிகாரி கலியபெருமாள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
தயவு செய்து மைக்ல சொல்றத.
நெட்டப்பாக்கம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக வெற்றிக் கழக வேட்பாளருமான பெரியசாமி பிறந்தநாள் விழா நெட்டப்பாக்கம் தொகுதியில் கொண்டாடப்பட்டது. பிறந்தநாளையொட்டி நெட்டப்பாக்கம் தொகுதியில் உள்ள கழக நிர்வாகிகள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுடன் இணைந்து பெரியசாமி தனது பிறந்தநாளை கொண்டாடினார். முன்னதாக கல்மண்டபம் பகுதியில் தவெக வேட்பாளர் பெரியசாமிக்கு இளைஞர்கள் வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஏரிப்பாக்கம், கரியமாணிக்கம், மடுகரை, நெட்டப்பாக்கம், பண்டசோழநல்லூர், பனையடிக்குப்பம், சூரமங்கலம், கரையாம்புத்தூர், மணமேடு உள்ளிட்ட கிராமங்களுக்கு சென்று கேக் வெட்டி அன்னதானம் வழங்கி பெண்களுக்கு இலவச புடவைகளை வழங்கினார். பின்னர் மடுகரை முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்த பெரியசாமி தொகுதியில் அமைந்துள்ள தவெக கொள்கை தலைவர் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தவெக மாநில நிர்வாகி புதியவன், தொகுதி தலைவர் சுகுமார், தொகுதி நிர்வாகிகள் தீனதயாளன், மலரழகன், ஜெயமூர்த்தி, சதீஷ், ராமநாதன், மணிவண்ணன், ராஜா, ராமு, அபிஷேக், விஜய பாலாஜி, ஞானகுமார், விஜய் உள்ளிட்டோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் கழக நிர்வாகிகள், இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனி முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. Puducherry திருபுவனைப்பாளையம் ஆசிரியர் சக்கரவர்த்தி ஆசியுடன் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் துணையோடு நடைபெறும் முப்பதாம் ஆண்டு அன்னதான விழா மூன்று நாட்கள் நடத்தப்பட்டது. இந்த அன்னதான விழாவில் பழனி முருகனை தரிசிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து கலந்து கொண்டு அன்னதானத்தை பெற்றுக் கொண்டனர். மேலும் புதுவை பூங்குழலி பெருமாள் நண்பர்களுடன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சேவையாற்றினர். கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இதே போன்று தைப்பூச திருவிழாவின் போது பாத யாத்திரை பக்தர்களுக்கு அன்னதான சேவையை இவர்கள் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. Puducherry லாஸ்பேட்டை அசோக் நகர் செல்வசக்தி விநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு மாதந்தோறும் நடைபெறும் பஞ்சமி திதி சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பஞ்சமி திதி என்பது வளர்பிறை மற்றும் தேய்பிறைக்கு அடுத்து வரும் ஐந்தாவது நாள் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு சிறப்பான நாளாக கருதப்படுகிறது மற்றும் அனைத்து கோவில்களிலும் இந்த நாளில் அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு நூற்றெட்டு போற்றி மந்திரங்களை சொல்லி சிறப்பு அர்ச்சனை நடந்தது. பின்னர் அம்மனுக்கு தீபாராதனை செய்யப்பட்டது மற்றும் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அசோக் நகர் செல்வசக்தி விநாயகர் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.